மாமுனிவர் நாடோறும் வந்தணைந்து, மாமுனிவர் நாடோறும் வந்தணைந்து வனவேந்தர் தாம் முயலும் பூசணிக்கு சால மிக தளர்வு எய்தி தீமை என அது நீக்கி செப்பிய ஆகம விதியால் ஆம் முறையில் அர்ச்சனை செய்து அந்நெறியில் ஒழுகுவரால். இங்கே சொல்றாரு மாமுனிவர், அதாவது சிவகோசரியார், நாடோறும் ஒவ்வொரு நாளும் வந்து வந்தணைந்து வனவேந்தர் தாம் முயலும் பூசணிக்கு, நம்முடைய திண்ணனார் வகை வகையாக வகை வகையாக கொண்டு இறைச்சிகளும் எலும்பு துண்டுகளையும் வச்சிருக்கிறத பார்த்து பார்த்து ஐயோ இன்னைக்குமா வந்துட்டான். அவர் அப்படித்தானே நினச்சிருப்பார். அவருக்கு தெரிஞ்சது எந்த பாவி வரான்னு தெரியலையே, கொடுமைக்காரனாக இருக்கார். ஏன்னா அந்த காட்டில் சாப்பிட்றதுக்கு வேற இடமே கிடைக்கலையா, எங்கள் சாமி தான் உனக்கெல்லாம் வந்து கிடைச்சாங்களா, நீங்களாம் நல்லா இருப்பீங்களாடா, இப்படி அவர் அவருடைய வேதனையை வெளிப்படுத்துவதற்கு என்னென்ன உண்டோ அத்தனை பேசியிருப்பார்ல, நிச்சயம் பேசியிருப்பார். சேக்கிழார் நமக்கு அதெல்லாம் சொல்லலை. ஏன்னா நாம் வருத்தப்பட்டால் என்ன சொல்லுவோம்? நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, இல்லை பாட்டிலாக கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பேசுவீங்க? சிவசிவா சிவசிவான்னு சொல்லி போட்டு எடுத்து போட்டால் வருவீங்க. இவனுக்கெல்லாம் குடிக்கிற கடை இருக்குதான்னு பாருங்க, இந்த பாவிங்களையெல்லாம் சும்மா இருக்கிற ஏன் சாமி இவனுக்கெல்லாம் கை கால் வராமல் பண்ண மாட்டேன் அப்படின்னு நாம் சாமிகிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு வருவோம். இப்படி இருக்கிறானுங்களே இங்கே வந்து தான் பண்ணணுமா அப்படின்னு நம்ம மன ஆதங்கத்தை வெளிப்படுத்துவோமா இல்லையா? ஏன் நமக்கு வேறு வழி தெரியாது. அது மாதிரி இங்கே சிவபெருமான்கிட்ட போய் அவர் சிவகோசரியார் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பார். ஒரு நாள் பரவாயில்ல, ரெண்டாம் நாளும் அப்படியேவா சரி அப்படின்னு முத நாள் போல் ரெண்டாம் நாள் கொஞ்சம் பதட்டம் இருக்காது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஏன் ரெண்டாம் நாள் வரும்போது இன்றைக்கி என்ன பண்ணி வச்சிருப்பானோ தெரியலையே அப்படின்னு வந்திருப்பார். இருக்குமான்னு தெரியல, ஒருவேளை இன்னைக்கு கொண்டு தெரியல, வந்து ஐயையோ இன்னைக்குமா அப்படின்னாரு. இப்போ மூணாம் நாள் வரும்போது இன்னைக்கு ஏதோ பண்ணித்தான் வச்சிருப்பான். ஏன் ரெண்டு நாளாக பண்ணும் இன்னைக்கு பண்ணியிருப்பானா இல்லையா? ஆனால் முத நாள் பார்த்த பதைப்போ பதற்றமோ அந்த இறைச்சியை மிதிக்கிற அளவுக்கெல்லாம் இல்லை, தயாராக வந்திருப்பார், வச்சிருப்பான். நாம் போய் அதை எடுத்து கொண்டு போய் போட்டு போட்டு என்ன பாவத்தை பண்ணணுமோ தெரியல. நாம் அவர் நினச்சிக்குவார், நாம் என்ன பாவம் பண்ணுமோ தெரியல, இந்த கண்டதெல்லாம் தூக்கி கொண்டு ஆற்றுல போட வேண்டியது, தொட வேண்டியதாக இருக்குது, எடுத்துக்கொண்டு ஆற்றுல போட வேண்டியது இருக்குது. என்ன கடவுளே நீ இருக்கிறியா நீ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீ இருக்கிற ஆனால் என்ன பண்ற இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படின்னு அவர் நெஞ்சு பதவதைச்சிருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான உணர்வுக்கு ஆட்பட்டு இருப்பார் சிவகோசரியார். மறந்துடக்கூடாது. இதெல்லாம் நமக்கு சேக்கிழார் பெருமான் தவிர்த்துட்டார், சொல்லலை பாருங்க. எனவே தாம் முயலும் பூசணிக்கு அந்த வருத்தத்தை எப்படி பதிவு செய்ய பாருங்க. சால மிக தளர்வு எய். வந்து பார்த்தபோது அவர் தளர்ந்துட்டார். தளர்ச்சி எப்படிப்பட்டது? மிக தளர்ந்தார். மிகன்னு ஒரு சொல் போட்டார், அதுக்கு பக்கத்தில் இன்னொரு சொல் போட்டார், சால. சால என்றாலும் மிகை குறித்த சொல்லுதான். எனவே உரு, சால இவையெல்லாம் மிகுதி குறித்த சொற்கள் பேர் இலக்கணத்தில். எனவே மிகவும் தளர்ந்தார் அப்படின்னாரு. அதை இப்போ அதுக்கான ஒரு அப்போ மிக மிக தளர்ந்தான்னு அர்த்தம். இப்போ குட்டுன்னு போடுறோம், அப்புறம் வெரி குட்டுன்னு போடுறோம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் விவி குட்டு போடுறோமா இல்லையா? அது மாதிரி தளர்ந்தார், மிக தளர்ந்தார், மிக மிக தளர்ந்தார் அப்படி வச்சுக்கலாம். மிக மிக தளர்ந்தார். என்ன பண்ணார்? தீமை என அது நீக்கி, முன்ன மாதிரி பதைபதைத்து காலை மிதித்து அஞ்சு ஓடி அதெல்லாம் இல்லை, இது சரி போ, என்ன பண்ணுறது, நமக்கு இப்படித்தான் பண்ணணும் இருக்குது அப்படின்னு தீமை என அது நீக்கி என்ன பண்ணார்? செப்பிய ஆகம விதியால் அந்த இட தூய்மை செய்ய வேண்டிய முறையில் இட தூய்மை செய்து பொருள் தூய்மை செய்து அந்த பெருமானை பூசித்து ஆம் முறையில் ஆகின்ற முறையில் ஆம் முறையில் எனவே அர்ச்சனை செய்து என்ன பண்ணார்? அந்நெறியில் ஒழுகுவாரால். இப்போதான் நீங்கள் ஒரு சொல்ல கவனிக்கணும். அதாவது ஆ முறையில், இந்த ஆ என்பதுக்கு ஆகம முறையில்னு வச்சுக்கலாம், சரிங்களா? மேலேயே ஆகம விதி வந்துருச்சு. எனவே ஆகம விதியால், ஆம் என்று சொல்லப்பட்ட விதியால், இது இது இப்படி செய்ய வேண்டும் என்று வரையறை செய்யப்பட்ட விதியினால இறைவரை தூய்மை செய்து இட தூய்மை செய்து பூசையை முடித்து கொண்டு வருகிறார் என்பது பொருள். அதனால் அதில் என்ன ஒரு சொல், அந்நெறியில் ஒழுகுவரால், இந்த சொல் இங்கே இருக்குது இல்லைங்களா? முன்னாடி பாட்டை பாருங்க, அதாவது 151வது பாட்டும் பாருங்க, அதே சொல் இருக்கிறது. ரெண்டாவது வரியை பாருங்க, ஒப்பனிய பூசனை செய்து அந்நெறியில் ஒழுகுவரால். ரெண்டு பேரும் அவங்கவுங்க நெறியில் நிற்கிறாங்க. இவர் வருவார், தண்ணியை ஊற்றி, அதாவது தூய்மை செய்து, அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சு அமுதெல்லாம் வச்சு மாமறைகள்லாம் சொல்லி பெருமானை வணங்கி தனி முதலாம் பரன் இவன் என்று.
சிவமே தேவனே தேவதேவனே அப்படின்னு இவர் கும்பிட்டு இந்த பக்கம் போனார்னா அவர் மேலே வருவார். இந்த பழைய இந்த அவருக்கு அதெல்லாம் பழைய பூ, இந்த பூவெல்லாம் தூக்கி எல்லாத்தையும் காலில் போட்டு ஒதுக்கி தள்ளிட்டு வாயில் அபிஷேகத்தை பண்ணி இறைச்சி வச்சு, சாமி இன்னைக்கு இன்ன கொண்டு வந்து இருக்கிறேன் சாப்பிடுங்க சாமி. இப்படி இவர் ஒரு அன்பை காட்டி ரெண்டு பேரும் அந்நெறியில் ஒழுகுவரால். அப்போ என்ன அர்த்தம்? அவரவருக்கு உரிய நெறியில இருவரும் ஒழுகி வருகிறார்கள். இதுல வருத்தம் யாருக்கு? சிவகோசரியாருக்கு தான் வருத்தம். இவருக்கு அப்படி இல்லை. ஏன்? ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து இறைச்சியை காணலை. சாமி வைக்கிறதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டார், சாமி வைக்கிறதெல்லாம் சாப்பிட்றாரு. அவருக்கு இன்னும் குஷியாக போச்சு, நாளைக்கு இன்னும் கொண்டு வருவோம், நாளைக்கு இன்னும் கொண்டு வருவோம்னு கொண்டாந்து வச்சுட்டு இருக்கிறார். இப்போ எடுத்து போட்டாங்க, இது அவர் சாப்பிடலைங்கிறது யாருக்கு தெரியாது? திண்ணனாருக்கு தெரியல. அந்த உணவின் வழி அன்பை இறைவன் நுகர்ந்துட்டான். ஆனால் அந்த உணவு அங்கே தான் இருந்துச்சு. அந்த உணவை யாரும் சாப்பிடல, அது அங்கே தான் இருந்துச்சு. ஆனால் அந்த அன்பின், அந்த உணவின் வழியாக வருகிற அந்த உணர்வை, அந்த அன்பினை குடுமித்தேவர் நுகர்ந்து கொண்டார். எனவே இப்போ என்னது, மிக மிக தளர்ந்த நிலையில் சிவகோசரியாருக்கு அப்படியே ரொம்ப தளர்ச்சி வந்துருச்சு. அவருக்கு பொறுக்க முடியல. என்ன சொல்றாரு பாருங்க.